Hi friends, welcome to cooking Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சின்ன நெல்லிக்காய் வச்சு ஜாம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது ஒரு sweet recipe, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதோட புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து இந்த மாதிரி விதையோடு தான் நம்ம போட போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த நெல்லிக்காய் எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு நம்ம நிறைய தண்ணி சேர்த்து வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சாலே பார்த்திங்கன்னா தெரியும், இந்த நெல்லிக்காய் நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி நம்ம விட்ட தண்ணி வந்து அப்படியே தான் இருக்குது. அதனால் கொஞ்சமாக ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கிறோம். சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது இன்னும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். நான் இப்போ வெல்லம் இல்லாதனால சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது இப்போ நல்லா கரையட்டும். சர்க்கரை கரையும் போது பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி விடும். பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நிறைய தண்ணி விட்டுருக்கு இதில். இந்த மாதிரி நல்லா நிறைய தண்ணி விட்டு நல்லா வேகும். நம்ம சர்க்கரை சேர்க்குறதுக்கு முன்னாடி அந்த நெல்லிக்காவை நீங்கள் இப்படி நசுக்குனீங்கனாலே நல்லா மசிஞ்சிரும். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் நீங்கள் சர்க்கரை சேர்த்திங்கன்னா பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த சர்க்கரை கரைய கரைய நிறைய தண்ணி வரும். அந்த தண்ணி அவ்வளோமே நல்லா சுண்டுற அளவுக்கு நீங்கள் வேக வச்சுக்கலாம். வேக வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறம் மாறும். நம்ம நெல்லிக்காயோட நிறம் மாறும். இந்த மாதிரி நிறம் மாறி அந்த தண்ணி நல்லா சுண்டினதுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதே நீங்கள் வெல்லம் சேர்த்துருந்தீங்கன்னா இதை விட டார்க் ப்ரௌனாக நல்லா வரும். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது பார்த்திங்கன்னா அந்த விதையோடு நம்ம போட்டிருக்கும்போது அந்த புளிப்போட இனிப்பு சேர்ந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து நெல்லிக்காய் வச்சு எப்படி ஜாம் செய்கிறது அப்படி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தாலோ இல்லை இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுனாலும் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரியே பக்கத்தில் வர பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரியே இன்னொரு நல்ல வீடியோவோட நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.